குரு பெயர்ச்சிக்கு முன்ன நம்ம செய்ய வேண்டிய காலபைரவர் வழிபாடு பற்றியும் தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ரகசியங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். குரு பெயர்ச்சிக்கு முந்தைய காலத்தில் ஏற்படும் தடைகள், பண சிக்கல்கள் போன்ற பிரச்சனைகளை தீர்க்க காலபைரவ வழிபாடு அப்படின்றது சிறந்த வழியாகும். பைரவரை சரியான முறையில் வழிபடும் போது தடைகள் விலகி தாமதங்கள் நீங்கி குரு பெயர்ச்சியால் ஏற்படும் நன்மைகளை உடனே பெறலாம். ஜோதிடத்தில் கிரக பெயர்ச்சிகள் மிக முக்கியமான இடத்தை பெறுகின்றன. குறிப்பாக குரு பெயர்ச்சி ஒவ்வொரு பனிரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை நடைபெறும் மிக பெரிய நிகழ்வாகும். நீங்கள் இப்போ தான் உமையாள் தமிழ் சேனலுக்கு முதல் முதலாக வரீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ இது போன்ற ஆன்மீக தகவல்களை எளிதாக காணலாம். குரு பகவான் ஞானம், கல்வி, செல்வம், பிள்ளை பாக்கியம், நற்பண்பு, தெய்வ அனுகிரகம் ஆகியவற்றிற்கு காரணமானவர். எனவே குரு பெயர்ச்சிக்கு முன்பும் சரி பின்பும் சரி மனிதர்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஆனா குரு பெயர்ச்சிக்கு முந்தைய காலத்துல சிலருக்கு தடைகள், பண சிக்கல்கள், வேலை நெருக்கடிகள், உடல் நல பிரச்சனைகள், குடும்பத்துல பிரச்சனை, மன அழுத்தம் இது போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். இந்த தடைகளை உடைத்து நன்மையை பெற வேண்டும் அப்படின்னா அதற்கு சிறந்த வழிபாடுன்னு சொல்றது கால பைரவரை வணங்கி வர்றது தான். கால பைரவர் சிவபெருமானின் உக்ர ரூபம். காலம் என்ற அதிசய சக்தியை கையில் வைத்திருப்பவர். வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு காரியமும் நேரத்துடன் தான் நெருக்கமான தொடர்புடையது. சரியான நேரத்தில் நடந்த சரியான காரியமே வெற்றியை தரும் இல்லையா? அதுபோல காலத்தை கையில் வைத்திருக்கின்ற தெய்வம் என்ற காரணத்தினாலே பைரவரை வணங்கி வரும்போது தடைகள் எல்லாம் நீங்கி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திறக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. பைரவர் வழிபாடு செய்வது அப்படின்றது எல்லாருக்குமே தெய்வீக கருமமாக தான் கருதப்படுது. குரு பெயர்ச்சி பலருடைய ஜாதகத்துல அஷ்டம கேந்திரம், விரோத நிலை அப்படின்ற இடங்கள்ல இருந்தாலும் சிக்கல்களை தரும். அந்த சிக்கல்கள் வாழ்க்கையில் தடை, கடன், தாமதம், ஆரோக்கிய பிரச்சனைகள், வழக்கு இது போன்ற வெளிப்படும். பைரவர் தடைகளை சுலபமாக களைந்துவிடும் சக்தி கொண்டவர். குரு தரும் சோதனைகளை குறைத்து அதிர்ஷ்ட பலனை விரைவாக கொடுப்பவர். அஷ்டமி திதி ஒவ்வொரு கிருஷ்ணபட்ச அஷ்டமி அமாவாசைக்கு முன் வரக்கூடிய எட்டாவது நாள் சனிக்கிழமை பைரவருடன் தொடர்புடைய நாள். காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி அல்லது இரவு ஒன்பது மணி இருந்து பனிரெண்டு மணி வரையும் பைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நேரம். எப்படி பண்ணலாம்? வீட்டிலேயே இந்த வழிபாடை செய்யலாமா? வீட்டில் சுத்தமான இடத்துல பைரவர் படத்தை வைத்து தீபம் ஏற்றலாம். நெய்யால் செய்யப்பட்ட அகல் விளக்கு தீபம் சிறந்தது. கருப்பு நாய் பைரவரின் வாகனமாக கருதப்படுது. அவற்றிற்கு பால், பிஸ்கட் உணவு கொடுத்து வரலாம். வெள்ளைப்பூ, செம்பருத்தி பூ கொண்டும் அலங்கரிக்கலாம். நூத்தி எட்டு முறை ஓம் கிரீம் வதுகாய பைரவராய நம அப்படின்ற மந்திரத்தையும் ஜெபித்து வரலாம். பைரவருக்கு வெற்றிலை, பழம், எலுமிச்சை போன்றவையை நெய்வேத்தியமாகவும் படைக்கலாம். முடிந்தால் பைரவர் ஆலயங்களுக்கு சென்று பைரவர் அஷ்டரி சோஸ்திரம் அல்லது கால பைரவர் அஷ்டகம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். இதனால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, தடைப்பட்ட காரியங்கள் விரைவாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பண சிக்கல்கள் குறைந்து கடன் தளர்வு ஏற்படும். குடும்பத்தில் அமைதி உருவாகும். தொழில் வியாபாரம் விரைவாக முன்னேற்றம் காணலாம். வழக்கு, எதிரி, தீய சக்தி போன்றவை விலகும். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் கூட வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இது போன்ற தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.